மாணவர்களே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது வரைக்கீற்று நீள் பல் வடிவுடைமை. என்ன சார் வரைக்கீற்று நீள் பல் வடிவுடைமை அப்படின்னா? வரைக்கீற்று அப்படின்னா வரைன்னா என்ன அர்த்தம்? ஒரு லிமிட், ரெஸ்ட்ரிக்ஷன், புரியுதுங்களா? கீற்று அப்படின்னா ஒரு ஃப்ராக்மெண்ட், ஒரு பிட்டு, ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு துண்டு பகுதின்னு சொல்லலாம். லென்த்துனா நீளம். பாலிமரை பாலிமார்பிசம் அப்படின்னா என்னென்னா, அதாவது பல வடிவம். அதாவது பாலிமார்பிசம்னு என்ன அர்த்தம்? பல் வடிவுடைமை, பல வடிவங்களை உடையது அப்படின்னு அர்த்தம். ஒரு டிஎன்ஏனுடைய துண்டு அதே மாதிரி என்னது பல வடிவங்களில் பல துண்டுகள் வந்து இருக்கிறது. அதுதான் வந்து இந்த வரைக்கீற்று நீள் பல் வடிவுடைமை அப்படிங்கிறாங்க. இதில் இந்த ஒரு டிஎன்ஏ உங்களுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு நான் இங்கே நான் ஒரு படம் போடுறேன். இப்போ இந்த மாதிரி டிஎன்ஏ இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் ஒரு துண்டு இப்போ இதை எடுத்தோம்னா எப்படி இருக்குது? அந்த மாதிரி பிட்டு இருக்கும் பார்த்தீங்களா? இது வந்து ஒரு என்னது, ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு பகுதி, டிஎன்ஏவுடைய ஒரு பகுதி. இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா என்னது சில தளங்கள் இருக்கும். ஒரு இதுக்கு பேர் என்னென்னா தடைக்கட்டு தளங்கள் அப்படிம்பாங்க. தடைக்கட்டு தளங்கள். ஏன்னா அந்த குறிப்பிட்ட தடைக்கட்டு தளங்களில் தான் ஒரு நொதி வந்து என்ன செய்யுமா, கட் பண்ணுமா. இந்த டிஎன்ஏ வந்து கட் பண்ணுறது வந்து எல்லா இடத்துலையும் வந்து எல்லா டிஎன்ஏ எல்லா நொதியிலும் வந்து கட் பண்ண முடியாது. இந்த டிஎன்ஏ வந்து கட் பண்ணணும்னா புரியுதுங்களா, அந்த டிஎன்ஏவில் வந்து ஒவ்வொரு நொதிக்கும் வந்து அந்த தடைக்கட்டு தளம் அப்படின்னு ஒன்று இருக்குமா, அந்த இடத்துல தான் வந்து கட் பண்ண முடியுமா. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏங்கிற ஒரு நொதி இருக்குது. இந்த ஏங்கிற நொதி என்ன செய்யுமா, இந்த டிஎன்ஏவில் வந்து உதாரணத்துக்கு வந்து இந்த இந்த இடத்துல தான் வந்து கட் பண்ணணும், புரியுதா? மற்ற இடத்துல வந்து என்ன செய்ய முடியாது, அந்த நொதி வந்து அந்த டிஎன்ஏவை துண்டாக்க முடியாது. அதுதான் வந்து தடைக்கட்டு தளம், புரியுதுங்களா? சரி, இப்போ வந்து நான் உங்களுக்கு இதில் பார்ப்போம். அதுதான் அந்த ஆர் சொல்கிறாங்க என்ன ரெஸ்ட்ரிக்ஷன், அதுக்கு என்ன சொல்கிறாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன் ஃப்ராக்மெண்ட் லென்த் பாலிமார்பிசம் அப்படிங்கிறது ஒரு மரபியல் பகுப்பாய்வு மூலக்கூறு ஆய்வு முறை. இது வந்து என்னது, ஒரு மரபியல் பகுப்பாய்வு மூலக்கூறு ஆய்வு முறை. மரபியல்னு என்ன அர்த்தம்? மரபு பொருள் என்னது, வேறு ஒன்றும் இல்லை. மரபியல்னால் என்னது, மரபணுவை பற்றி படிக்கிறது மரபியல். அப்போ இங்கே மரபணுங்கிறது என்னது, டிஎன்ஏ, புரியுதா? அதை வந்து பகுப்பாய்வு ஆய்வு செய்யக்கூடிய ஒரு மூலக்கூறு ஒரு ஆய்வு தான் வந்து இந்த ஆர்எஃப்எல்பி அப்படிங்கிறாங்க. இதில் என்ன செய்கிறாங்க, டிஎன்ஏவின் குறிப்பிட்ட பகுதிகளில் சொன்னா பார்த்தீங்களா. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வட் வட்ட வடிவத்தில் ஒரு டிஎன்ஏ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ம் இந்த டிஎன்ஏல வந்து காணப்படக்கூடிய தடைக்கட்டு தளங்களின் தனித்துவமான வகைகளை அடையாளம் காண அனுமதிக்கிறது. இந்த மெத்தடில் வந்து என்ன செய்கிறான், இந்த டிஎன்ஏவில் அதாவது குறிப்பிட்ட பகுதிகளில் காணப்படும் இது டிஎன்ஏ. இது குறிப்பிட்ட பகுதி, உதாரணத்துக்கு நான் இது ஒரு குறிப்பிட்ட பகுதியை எடுத்துக்கிறேன். அதில் காணப்படக்கூடிய தடைக்கட்டு தளங்கள். தடைக்கட்டு தளங்கள்னு என்ன அர்த்தம்? இந்த இடத்துல தான் வந்து என்ன இருக்கு, ஒரு நொதி வந்து கட் பண்ண முடியும். இதை இந்த டிஎன்ஏவை துண்டாக்குறதுக்கு இதுதான் வந்து குறிப்பிட்ட பகுதி தான் தடைக்கட்டு தளங்கள் அப்படிம்பாங்க. இங்கே ஒரு தடைக்கட்டு தளங்கள் இருக்கலாம், இங்கே ஒரு தடைக்கட்டு தளங்கள் இருக்கலாம், இது ஒரு தளமாக இருக்கலாம். புரியுதா? இந்த தடைக்கட்டு தளங்களின் தனித்துவமான வகைகளை அடையாளம் காண அனுமதிக்கிறது இந்த ஆய்வு. சரிங்களா? சரி, இது தாவரங்களில் வரையறு தளங்களின் வர வேறுபாட்டையும் வரையறு நொதிகளினால் பிளக்கப்படும் டிஎன்ஏ துண்டுகளின் நீளத்தையும் குறிக்கிறது. புரியுதா? இப்போ வரையறு தளங்கள்னால் என்ன அர்த்தம்? இங்கே நான் குறிப்பிட்டிருக்கலாம் வரையறு தளங்கள். ஒரு டிஎன்ஏனா இந்த மாதிரி ஒரு மூணோ நாலோ ஒரு டிஎன்ஏவை பொறுத்து, தாவரங்களுடைய டிஎன்ஏவை பொறுத்து அந்த வரையறு தளங்களின் எண்ணிக்கை மாறும். இப்போ நான் உதாரணத்துக்கு எத்தனை போட்டிருக்கேன்? மூணு வரையறு தளங்கள் போட்டிருக்கேன். புரியுதுங்களா? ஒரு தாவரத்தில் மூணு இருக்கலாம், ஒரு தாவரத்தில் பத்து இருக்கலாம், ஒரு தாவரத்தில் இருபது இருக்கலாம். இது வரையறு தளங்கள். அப்போது தாவரத்துக்கு தாவரம் அந்த வரையறு தளங்கள் என் மாறுபடுதில்லை. சரி, சில நேரத்தில் வந்து தாவரங்களில் வந்து வரையறு தளங்கள் ஒத்து இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். ஒரு தாவரத்தினுடைய வ அந்த டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய வரையறு தளங்கள் ஒரு பத்து அப்படின்னா இன்னொரு தாவரம் பத்து, அப்போ ஒற்றுமை. அப்போ அந்த ஒற்றுமையின் அடிப்படையில் வகைப்படுத்தலாம். அதேமாரி வேறுபடுது அப்படின்னா அதை வேறுபடுத்தி வச்சுக்கலாம். அதேமாரி வரையறு நொதிகள். வரையறு நொதிகள்னால் இப்போ ஒரு நொதி ஏங்கிற ஒரு நொதி இருக்குது, பிங்கிற நொதி இருக்குது. இப்போ ஏங்கிற நொதி வந்து என்னது? இந்த வரையறு நொதினா இந்த வரையறு தளம், இதில் தான் போய் என்ன செய்ய முடியும்? அதை கட் பண்ண முடியும். இப்போ பிங்கிற நொதி வந்து இந்த இடத்துல தான் போய் கட் பண்ணும். அப்போ நொதிகள்ல என்னது? இந்த வரையறு நொதி. அப்போ அந்த வரையறு நொதியினால் பிளக்கப்படும் இந்த டிஎன்ஏ துண்டுகளின் நீளம். இப்போ இதை கட் பண்ணதுன்னு வச்சுங்க, ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஏங்கிற ஒரு வரையறு நொதி இந்த வரையறு தளம் இந்த இடத்துல வந்து கட் பண்ணுது. கட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு துண்டு கிடைக்குமா? ஒரு டிஎன்ஏ துண்டு வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த டிஎன்ஏ துண்டு இந்த மாதிரி ஒரு பிட்டு கிடைக்குது. ஸோ அந்த டிஎன்ஏ துண்டுகளின் நீளத்தை குறிக்கிறது. புரியுதா? ஸோ இதுதான் வந்து என்னது? இந்த துண்டு தான் என்னது? ரெஸ்ட்ரிக்ஷன் ஃப்ராக்மெண்ட் லென்த் பாலிமார்பிசம். புரியுதா? சரி, இப்போ நமக்கு ஒரு துண்டு கிடச்சாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? இதை பெருக்கமடைய வைக்கணும். ஒரு துண்டு இருந்தால் போதும் அந்த டிஎன்ஏ துண்டு. இதை வந்து என்னென்ன பெருக்கமடைய வைக்கிறது தான் பெருக்க கீற்று நீள் பல் வடிவுடைமை. ஸோ இதனுடைய இன்னொரு அதனுடைய பார்ட் வந்து இதுக்கு என்ன செய்யணும், டபுள். ஏன்னா டிஎன்ஏ வந்து என்ன இரண்டு பார்த்தீங்கன்னா இரட்டை சுருள். டிஎன்ஏ வந்து ஆக்சுவலாக என்னது இந்த மாதிரி இரட்டை சுருளில் இருக்கும். நமக்கு ஒரு பிட்டு தான் கிடச்சிருக்கு. அப்போ இதுக்கு இன்னொரு பிட்டு கிடைச்சா தானே அது என்ன இந்த மாதிரி இரட்டை சுருளாக மாறும். அப்போ அதை பெருக்கம் அடைய வைக்கிறது தான் பெருக்க கீற்று நீள் பல் வடிவுடைமை அப்படிங்கிறாங்க. இதுக்கு பேர் பெருக்க கீற்று நீள் பல் வடிவுடைமை. ஸோ ஏற்கனவே நம்ம இது பார்த்தோம், ஆர்எஃப்எல்பின்னு பார்த்தோம் பார்த்தீங்களா. அதில் என்ன ஆயிருக்குது, அடையாளம் காண்பதை ஒத்ததாகும். அதாவது ஒன்று ஒன்று அடையாளம் காண்றது. அந்த நொதி அந்த இது தடைக்கட்டு தளம் எது அப்படிங்கிறது அடையாளம் கண்டுபிடிக்கிறது ஒத் ஒத்து போச்சுன்னா அது கட்டாயிரும். இப்போ இதில் வந்து டிஎன்ஏ என்னாச்சு, சிறு சிறு துண்டுகளாக வெட்ட ஒரு வரையறை நொதி பயன்படுத்தப்படுகிறது. சொல்லிட்டுனா டிஎன்ஏ என்னது சின்ன சின்ன துண்டுகளாக கட்டுறதுக்கு ஒரு வரையறை நொதி. இப்போ ஏங்கிறது ஒரு வரையறை நொதி சொன்னோன்னா டிஎன்ஏவை கட் பண்ணியாச்சு. இப்போ ஒவ்வொரு துண்டும் தனித்தனியாக இருக்குது. இப்போ அது என்ன ஆகணும், குறிப்பிடத்தக்க நியூக்ளியோடைடு வரிசையில் நிலைவர செய்வதற்கு இவ்வரையறை நொதி பயன்படுகிறது. இப்போ என்னென்னா அந்த ஒவ்வொரு துண்டுகளும் குறிப்பிடத்தக்க நியூக்ளியோடைடு வரிசையில் நிலை பெற செய்வதற்கு இவ்வரையறை நொதி பயன்படுகிறது. இவ்வரையறை நொதின்னு என்னது, இங்கே நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த ஏஎஃப்எல்பி இங்கே வந்து இந்த நொதி வந்து என்ன செய்தான், இப்போ ஏற்கனவே அந்த ஆர்எஃப்எல்பின்னு ஒன்று கட் பண்ணி விட்டுருச்சு. இப்போ அதை வந்து ஒரு நியூக்ளியோடைடு வரிசையில் என்ன செய்யணுமா, இதை கொண்டு போய் நிலை பெற வைக்கிறதுக்கு இந்த ஏஎஃப்எல்பி பயன்படுது. இப்போ இது இருக்குது, இது என்ன பண்ணணுமா, இன்னொரு இதோட கொண்டு போய் வைக்கணும். அதுக்கு இந்த இது பயன்படுது, ஏஎஃப்எல்பி பயன்படுது. இப்போ இந்த ஏஎஃப்எல்பி உயிர் தொகை மரபியல் ஆய்வுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நெருக்கமான தொடர்புடைய சிற்றினங்களின் ஆய்வுகளுக்கும் சில சந்தர்ப்பங்களில் உயர்மட்ட கிளை பரிணாமவியல் பகுப்பாய்விற்கும் இது இந்த ஏஎல்பி ஏஎஃப்எல்பி பயன்படுது அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? சிம்பிளாக சொன்னேன். இதுக்கு முன்னாடி சொன்னது அந்த டிஎன்ஏனுடைய குறிப்பிட்ட அந்த தடை அந்த இதில் வந்து என்னது கட் பண்ணுறதுக்கு நொதி வந்து பயன்படுது. இது வந்து அதை பெருக்கமடைய வைக்கிறது, அவ்வளோதான். புரியுதுங்களா? அடுத்து அடுத்து.